இன்று ஏழாம் தேதி ஜூன் மாதம் உணவு பாதுகாப்பு தினமாக கொண்டாடப்படுகிறது. அந்த நேரத்துல சில முக்கிய உணவு மற்றும் விவசாயம் சார்ந்த செய்திகளை உங்களோட ஷேர் பண்றதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன்.
எந்த நாடு தன்னுடைய நாட்டின் மற்றும் மற்ற நாடுகளினுடைய உணவு மற்றும் அதை சார்ந்த பொருட்கள் அரசாங்கத்தினுடைய திறமையான கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்ததுன்னா அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, அந்த நாட்டு மக்களும் அடுத்த மற்ற நாட்டு மக்களும் அந்த அரசாங்கத்தின் திறமையான கட்டுப்பாட்டுக்குள் இருப்பார்கள். இது நான் சொல்லல, ஆச்சாரியா சாணக்கியா சொன்னது. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல உணவு பற்றிய ஒரு புரிதலை நம்ம கையில் எடுக்கணும். எதுக்காக அப்படின்னா, பல நிகழ்வுகள் உலகளாவில் நடந்துகிட்டு வருது. இப்போ இந்த ஆச்சாரியா சாணக்கியாவை பற்றி ஒரு ஸ்டேட்மெண்ட் நான் சொன்னேன். If you control food, you control the population of the country or whichever country. இதுதான் ஆதாரமானது. இது எப்ப சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலெக்சாண்டர் வந்து புருஷோத்தமன் மேல போர் தொடுக்க வரார், வந்துடுறாரு. ஜீலம் நதிக்கரை தான் இப்ப ரொம்ப பேசு பொருளா இருக்கக்கூடிய மா ஜீலம் அப்படின்னு தினம் போய் புருஷோத்தம் போய் ஒரு வழிபாடு செஞ்சுட்டு வருவாராம். அந்த ஜீலம் நதிக்கரையில பார்த்துட்டு தான் அசந்து போயிடுறாங்க, இவ்வளவு வளமான நாடா இது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஓகே. அப்ப வந்து அலெக்சாண்டர் ஒரு முக்கியமான ஒரு கொடுமையான ஒரு செயலை செய்யறார். இருக்கிற உணவுப் பொருட்கள் மேலெல்லாம் தன்னுடைய உளவாளிகளை வச்சு அது மேலெல்லாம் பாய்சன் மாதிரி செஞ்சிடுறாரு. அதை சாப்பிட்றவங்கெல்லாம் வாமிட் பண்றாங்க, உடம்பு உடல்நிலை சரியில்லாம போயிடுறாங்க. அதனால உணவை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டா மக்களை கண்ட்ரோல் பண்ணிடலாம் அப்படின்னு சாணக்கியாவினுடைய பேச்சை அலெக்சாண்டர் ஃபாலோ பண்றாரு. அது என்ன செய்யறதுன்னு தெரியல. எல்லா பொருட்களும் அது அந்த மாதிரி ஆயிடுது. அப்ப சாணக்கியா இன்னொரு வழி சொல்றாரு, கவலைப்படாத, பூமிக்கு மேல இருக்கிற உணவுப் பொருட்கள் தானே பாய்சன் ஆயிருக்கு, விஷமாயிருக்கு, அடியில இருக்கக்கூடிய கிழங்கு வகைகள் நன்றாகத்தான் இருக்கும், பூமி மாதா நம்மளை காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே படைகளெல்லாம் விட்டு இருக்கிற எல்லா இடத்துலயும் இருக்கிற கிழங்கெல்லாம், ஏன்னா புதிய விளைச்சலை கொண்டு வந்து புதுசா உணவுப் பொருட்கள் வர்றதுக்கு நாலு மாசம் ஆறு மாசம் டைம் ஆகும். நாலு மாசத்தை அஞ்சு மாசம் வச்சுக்கோங்களேன், அதுக்குள்ள பட்னி சாவு. அதனால இந்த ஐடியாவை முன்னெடுத்து அவங்க செய்வாங்க. அதுக்கப்புறம் அலெக்சாண்டருக்கு தோணும், நம்மளை விட சாணக்கியா எவ்வளவு பெரிய புத்திசாலி ஆச்சாரியா அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்ப நம்ம எங்க இடத்துக்கு வரோம் அப்படின்னா, கடந்த பத்து ஆண்டுகள்ல சத்தமே இல்லாம ஒரு அமைதியா ஒரு புரட்சி மாதிரி ஒண்ணு இந்தியால நடந்துகிட்டு இருக்கு. இது பல பேருக்கு தெரியாது, எந்த மாதிரி முன்னெடுப்புகள் எங்க கொண்டு வந்து india நிறுத்தப்பட்டுள்ளது அப்படிங்கிறது புரியவும் புரியாது. இப்ப நான் சில ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் புள்ளி விவரங்களை உங்க கூட சொல்றேன். அது எதற்கான பின்னணி அப்படின்னு பாத்தீங்க பார்க்கலாம். நம்ம உணவுப் பொருட்கள் விவசாயம் சார்ந்த சில புள்ளி விவரம். இப்ப குறிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து நிதியாண்டு அதுல இருக்கும். அதுவும் இப்ப வந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய நடுவுல இருக்கும். வழக்கமா இந்த சவுத் வெஸ்ட் மான்சூன் சொல்லக்கூடியது அது வந்து இப்ப ஆரம்பிச்சாச்சு. செம மழை பெய்யும். ஆல்ரெடி கேரளா, கோவா, பாம்பே, அதுக்கப்புறம் இது நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட் எல்லாத்துலேயும் வெள்ளக்காடாக இருக்கு. அந்த ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். அதான் வந்து விவசாயத்திற்கு மிக மிக முக்கியமான நேரம் இந்த இடத்துலலாம். இந்த நேரத்துல க போன நிதி ஆண்டுல எவ்வளவு உற்பத்தி ஆயிருக்கு, ஒரு ரெண்டு மூணு ஐட்டத்தை மட்டும் சொல்றேன். அரிசி உற்பத்தி இந்தியாவினுடைய மொத்த உற்பத்தி நூத்தி நாற்பத்தி ஒரு மில்லியன் டன்ஸ், நான்கு சதவிகிதம் உயர்ந்துள்ளது சென்ற ஆண்டை விட. அதே மாதிரி கோதுமை நூத்தி பதினாறு மில்லியன் டன், அது வந்து ஐந்து சதவிகிதம் உயர்ந்துள்ளது சென்ற ஆண்டை விட. அதுக்கப்புறம் சோளம், மக்காச்சோளம், மெய்ஸ் அப்படின்னு முப்பத்தி ஏழு மில்லியன் டன், ஏழு சதவிகிதம் உயர்ந்துள்ளது. இதுக்கப்புறமா சில முக்கியமான ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் காமனா பொதுவாக பொதுமக்களால் உபயோகப்படும், அன்றாட உபயோகப்படும். அது வந்து முன்னூத்தி ஐம்பது மில்லியன் டன் உற்பத்தி ஆகியுள்ளது. கிட்டத்தட்ட மூன்றுல இருந்து நான்கு சதவிகிதம் சென்ற ஆண்டை விட உயர்ந்துள்ளது உற்பத்தி. இது முக்கியமான விஷயம் நமக்கு. போன வீடியோலயே நான் ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன், சைனாவினுடைய விவசாயம் எப்படி, உணவுப் பொருள் உற்பத்தி எப்படி, பயங்கர தட்டுப்பாடு, குறைபாடு, அதனால அவங்க மற்ற நாட்டுல நிலங்கள் எடுக்கும். india அந்த மாதிரி இல்லை, நம்ம நாடே தான். இது எல்லாமே இந்தியாவிலே மட்டுமே உற்பத்தி ஆகி இருக்கக்கூடிய விவசாய பொருட்கள், உணவுப் பொருட்கள் அப்படிதான் நம்ம பார்க்கணும். ஒரே ஒரு இடத்துலதான் நமக்கு வந்து கொஞ்சம் குறைபாடு, அது ஷார்டேஜ்னு சொல்லக்கூடியது வருது. அது எங்க அப்படின்னா ஆயில் சீட்ஸ், அது மட்டும்தான் நமக்கு பிரச்சனை. இந்த ஆயில் சீடுக்காக ஆயில் சீடு, அப்புறம் சில பருப்பு வகைகள், அதை எல்லாமுமே துவரம் பருப்பு, இந்த மாதிரி சில வகைகள், மசூர் தால் அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாமே கொஞ்சம் தட்டுப்பாடு இருக்கு. இந்த ஆயில் குறைபாடுனாலதான் மலேசியன் பாம் ஆயிலை நம்ம வாங்குறோம். அதுக்குமே இப்ப வந்து ஆந்திர பிரதேஷ்ல தெலுங்கானாலையும் காத்ரேஜ் அக்ரோவெட் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்கு. அந்த கம்பெனிக்காக கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஏக்கர், ஐயாயிரம் ஏக்கர் போல நிலம் கொடுக்கப்பட்டுள்ளது பாம் ஆயில் அங்க விளைவிக்கிறதுக்கு, விவசாயம் செய்யறதுக்கு. இதை மாதிரி பல முன்னெடுப்புகள். அப்ப என்ன ஆகும்னா ஓரளவுக்கு நம்ம தன்னிறைவு வந்துருச்சுன்னா இந்த எக்ஸ்போர்ட்டே இருக்காது. அடுத்த நாடு மலேசியா ஒரு பைத்தியம் மாதிரி நம்மளை கையை முறுக்க பார்த்தாங்க இந்த இந்த விஷயத்துல, காஷ்மீர் விஷயத்துல பாகிஸ்தானோட சேர்ந்து பாம் ஆயில் எக்ஸ்போர்ட்டை நிறுத்துறான்னு உடனே வாயை மூடிக்கிட்டு பேசாம இருந்துட்டாங்க. அதுக்கு அதுல என்ன ஆயிடுச்சுன்னா மலேசியா அதிபர் தான் பதவி விலகினாரு, இந்திய அதிபர் நம்ம பிரைம் மினிஸ்டர் ஒண்ணுமே ஆகல, அவர் பாட்டுக்கு இருக்காரு. ஒரே ஒரு தான்ப்பா வேண்டாம் அவனோட சாமான் அப்படின்னு உடனே பாம் ஆயிலா வேணாம் அப்படின்னு. சரி சரி, நம்ம எல்லாருக்குமே விவசாயம் அப்படின்னா அது ஏதோ ஒரு மட்டமான வேலைங்க, கை கால்லாம் சேராகுங்க அப்படி இப்படின்லாம் பேசுவோம் நம்ம. அது மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஏதோ வெள்ளையும் சொல்லையுமா ஆஃபீஸில் போய் உக்காந்து வேலை செஞ்சாதான் வேலை அப்படிங்கிற மாதிரி. அப்படி கிடையாது. விவசாயம் சார்ந்த பல விஷயங்களை இன்னைக்கு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அதுல வந்து குறிப்பா எதை பத்திலாம் சொல்லணும்னாக்கா, முதல்ல வந்து விவசாய நிலத்தினுடைய பாதுகாப்பு, அதாவது சாயில் கார்டு கொடுக்குது இந்த அரசு. அதுக்கப்புறம் வந்து எந்த நிலத்துல எந்த மாதிரி பொருட்கள் விளைவித்தால் லாபகரமா இருக்குங்கிறதுக்காக அந்த சீடு குவாலிட்டி அதெல்லாம் பண்றாங்க, அந்த சீடு இதெல்லாம் பண்றாங்க. அதுக்கப்புறமா வந்து அதுக்கான தரமான உரம், இயற்கை உரம் இருக்கிறது பெட்டர். இப்ப கொஞ்சம் கொஞ்சமா நம்ம இந்திய நாடு வந்து இயற்கை வேளாண்மையை நோக்கி தான் போகுது. அதுல குறிப்பா பல கான்ட்ரிபியூஷன் செஞ்சிருக்கிறவர் வந்து வேளாண் விஞ்ஞானி இவர் தான், நம்மாழ்வார் அவர்கள். பல விதமா நிஜமா சும்மா சொல்லக்கூடாது, நிறைய ரெண்டு நிறைய படிச்சிருக்காரு அவரை பத்தி. நல்ல முன்னெடுப்பு செஞ்சிருக்காரு, மீட்டெடுத்திருக்காரு. பல வகையான நெல் வகைகளெல்லாம் அவர் வந்து மீட்டு எடுத்திருக்காரு. பழங்காலத்துல இருந்ததெல்லாம் இந்த கிரீன் ரெவல்யூஷன் கொண்டு வந்து எம் எஸ் சுவாமிநாதன் தலைமையில ஒரு குழு வந்து நிலத்தை ஆல்மோஸ்ட் பாழ்படுத்திட்டாங்க. இது வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஐரோப்பிய நாடுகள் இந்தியா மேல திணிக்கப்பட்ட ஒரு ஃபர்டிலைசர் எக்கானமி அப்படின்னு தான் சொல்லணும். பஞ்சாப்ல இருக்கிற நிலங்கள்லாம் பாழ்பட்டு விட்டன அப்படிங்கிற அதனுடைய அதாவது ஈல்டு அப்படிங்கிறது வந்து ரொம்ப குறைவாயிடுச்சு. இப்போ என்ன பண்றாங்க, நேச்சுரல் மேன்யூர்லாம் போட்டு இது பண்ணி, இந்த இடத்துல குறிப்பா ஒரே ஒரு சின்ன விஷயத்தை கொஞ்சம் டீவியேஷன் கிடையாது, இது விவசாயம் சார்ந்ததுதான். நூற்றுக்கணக்கான டன்ல மாட்டினுடைய சாணத்தை அரபு நாடுகள் இறக்குமதி செய்து இந்தியால இருந்து பாலைவனத்தை வந்து அவங்க மீட்டு எடுக்கிறாங்க. நிறைய பிளான்ட் எல்லாம் இது பண்றாங்க, மரங்கள் செடிகள் எல்லாம் மீட்டு எடுக்கிறாங்க. அதுக்கு நூற்றுக்கணக்கான டன் நம்ம மாட்டு சாணம் மிக முக்கியமான ஒரு ஃபர்டிலைசர் மாதிரி அவங்களுக்கு உரம் மாதிரி அவங்களுக்கு யூஸ் ஆகுதுன்னு சொல்லி இது பண்ணி நம்ம கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்க நம்மனா நம்ம இல்லை, இதான் இந்த கம்யூனிஸ்ட் இந்த மாதிரி இந்த முற்போக்குவாதிகள்னு தள்ள இது பிரமாதமா சொல்லிட்டு இருக்கோம். என்ன செய்ய முடியும், நம்ம நம்பிட்டோம். தான் நான் தான் சொல்றேன்ல, எல்லாமே அவங்க சொல்றது கரெக்ட்னு நம்ம நம்பிட்டோம், அவ்வளவுதான். சரி, இப்ப விஷயத்துக்கு வருவோம். இது மாதிரி சீடு, அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான உரங்கள், அதுக்கு வந்து அதை கண்டினியூஸா அதை பத்தி அதாவது கண்காணிப்பு மானிட்டரிங் சொல்றாங்கல்ல, அதையெல்லாம் செஞ்சு நல்ல ஒரு நிலைமைக்கு. நேச்சுரல் கலாமிட்டி வரத்தான் வரும். திடீர்னு மழை வரும், வெள்ளம் வரும், இல்லை வந்து மழை வராம வறட்சி ஏற்படலாம், பயிர்கள் காஞ்சி போகலாம். அதுக்காக தான் ஃபசல் பீமா யோஜனா அப்படின்னு சொல்லிட்டு இன்சூரன்ஸ் ஸ்கீம் எல்லாமும் வச்சிருக்காங்க. இதை தவிர பல விதமான ஸ்கீம்ஸ் வந்து திட்டங்கள் வந்து விவசாயிகளுக்காக இருக்கு, அது இல்லைன்னு சொல்லவே முடியாது. இதை எல்லாத்தினாலதான் கடந்த பத்து ஆண்டுகளாக விவசாயத்தினுடைய வளர்ச்சி அபரிமிதமா வளர்ந்திருக்கு அப்படின்னு. இதில் வந்து ஸ்டாட்டிஸ்டிக்கலா நம்ம சொல்ல முடியாது, பட் ஓவராலா வந்து சொல்லலாம். எந்த ஆங்கிள் வச்சு சொல்லலாம் அப்படின்னாக்கா, இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த மினிமம் சப்போர்ட் பிரைஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து கடந்த பத்து ஆண்டுகளோட கம்பேர் பண்ணும்போது தொண்ணூறு சதவிகிதம் உயர்ந்திருக்கு. அதாவது நூறு ரூபாய் எம்எஸ்பி மினிமம் சப்போர்ட் பிரைஸ் அப்படின்னு சொன்னாக்க அது இன்றைக்கு நூத்தி தொண்ணூறு ரூபாயாக உயர்ந்திருக்கு. அதுங்கிறத பார்க்கிறோம். இது வந்து முக்கியமான விஷயம். சில விவசாய பொருட்களுடைய மினிமம் சப்போர்ட் பிரைஸ் வந்து இருநூத்தி இருபது சதவீதம்லாம் கூட உயர்த்தப்பட்டுள்ளது இந்த அரசுனால. அவர் பதவி இரண்டாயிரத்தி பதினாலு பதவி ஏற்கும்போது பத்து ஆண்டுகளுக்குள்ள விவசாயினுடைய வருமானத்தை நான் இரட்டிப்பு ஆக்குவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது இப்ப நூத்தி தொண்ணூறு சதவீதம், அதாவது தொண்ணூறு சதவீதம் அதிகரிச்சு ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து டபுள் ஆயிடுச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சரி, இதன் பின்புலத்துல முக்கியமா எதெல்லாம் சொல்றாங்க அப்படின்னா, விவசாயம் செழித்தால் கிராமத்தினுடைய பொருளாதாரம் வளர்ச்சி அடையும். அத அதனுடைய வளர்ச்சி அங்க ஆயிற்று அப்படின்னாக்க உடனே அவங்களுடைய நுகர்வோர் சந்தை மதிப்பு கூடும். அதனால பொருட்கள் வியாபாரமாகும். அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா, இதை வெறும் விவசாயத்தோட நிறுத்தாம ஃபுட் ப்ராசஸிங்ல வந்துட்டாங்க. அதுக்கு தான் இந்த ஃபசாயெல்லாம் சர்டிபிகேட்லாம் இருக்கு. இப்ப நிறைய இடத்துல நீங்களே பார்க்கலாம். அதாவது எப்படி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, சாயில் டு ஷெல்ஃப் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை எடுத்திருக்காங்க. சில பொருட்கள்லாம் உடனே வீணாயிடும். இந்த பழ வகைகள், காய்கறி வகைகள்லாம் வீணாகக்கூடும். அதெல்லாம் பதப்படுத்தப்பட்டு கோல்டு ஸ்டோரேஜில் வச்சு அதனுடைய கெட்டு போகாமல் நன்றாக இருக்கக்கூடிய நாட்களை அதிகரிக்கிறாங்க. மூணு மாசம் முதல் ஆறு மாசம் வரைக்கும் அந்த மாதிரிலாம் பதப்படுத்த வராங்க. அந்த மாதிரி பல முன்னெடுப்பு. ஸ்டோரேஜ், சாதாரண ஸ்டோரேஜ் மட்டும் இல்லாம, கிடங்குகள் மட்டும் இல்லாம கோல்டு ஸ்டோரேஜை நிறைய இடத்துல அமைச்சிட்டு வராங்க. அதே மாதிரி கோல்டு ஸ்டோரேஜ் வேன் மூலமாக டிஸ்ட்ரிபியூஷனும் பல இடங்களுக்கு போகுது. இன்னைக்கு நம்ம பார்த்திருப்போம், அதாவது காலம் சார்ந்த பொருட்கள் மட்டும் அல்லாம எல்லா காலங்களிலுமே எல்லா பொருட்களுமே கிடைக்குது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு நம்ம வந்துரும். அது ஒரு மிக ஒரு முக்கியமான ஒன்று. இதனால என்ன ஆகுது அப்படின்னாக்கா, இதை வந்து கமாடிட்டி லிஸ்ட்ல வருது. இந்த கமாடிட்டி மார்க்கெட் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த கமாடிட்டிஸ்னுடைய ஃபைனான்ஸ், நிதி உதவி, நிதி ஆதாரங்கள் அதையெல்லாம் முன்னெடுக்கப்படுது. அதனால அந்த ஒரு செக்டார் அப்படின்னு சொல்லக்கூடியது வளர்ச்சி அடைந்துகிட்டு வருது. அது இது மாதிரி பார்க்கும்போது இந்தியாவினுடைய வளர்ச்சி, அதாவது கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் டி ஜிடிபியில விவசாயத்தினுடைய பங்களிப்பு முன்னெல்லாம் நாலு இல்லை ஐந்து சதவிகிதம் இருந்தது, இன்னைக்கு பதினாறு சதவிகிதமாக உயர்ந்துள்ளது. இது மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் அப்படின்னு நான் சொல்லலை, வேளாண் பொருளாதார விஞ்ஞானிகளே சொல்றாங்க, எக்ஸ்பர்ட் அவங்களே இதை பத்தி ரொம்ப பெருமையா பேசியிருக்காங்க. இதை தவிர என்ன ஆகுது அப்படின்னா, ஃபுட் இன்ஃபிளேஷன் அப்படின்னு உற்பத்தி அதிகரிக்க அதிகரிக்க என்ன ஆகும், காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் கம்மியாகும். லாபம் ஒரு பக்கம் இருக்கத்தான் இருக்கு, இருக்கு இல்ல அது அடுத்து அதை பத்தி ஒரு மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய விஷயமாகத்தான் அதை ஆக்கிட்டாங்க. ஆக்சுவலா அது வந்து விவசாயிகளை போய் கேட்டீங்கன்னாக்கா, உழவன் கணக்கு பார்த்தால் உழக்கு கூட மிஞ்சாதுன்னு ஒரு பழமொழியை சொல்லி சொல்லியே இல்லை, கரெக்ட். மிடில் மேன் தான் அதுல வந்து நிறைய சம்பாதிக்கிறாங்க, விவசாயிகள் சம்பாதிக்கிறது கிடையாதுங்கிறது மறுக்க முடியாத உண்மை. அதனாலதான் புதிய விவசாய திட்டங்களை கொண்டு வந்தாங்க. அதற்கு வந்து பின்புலத்துல பல வெளிநாட்டு சதிகள் அவங்க உள்நாட்டு சதிகாரர்களோட சேர்ந்து அந்த விவசாய சட்டங்களை கொண்டு வராம செஞ்சுட்டாங்க. இதை பத்தி முன்னாடி ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன், அது பின்பக்க வழியா வந்தாச்சு உள்ள அப்படின்னு. தமிழ்நாட்டிலே பின்புல பின்பக்கம் வழியாக அந்த புதிய விவசாய சட்டங்கள் சார்ந்த பல முன்னெடுப்புகளை நடைமுறையில கொண்டு வந்தாச்சுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து ஏதோ மால்ஸ் கட்டுறதுனாலயோ ரோடு போடுறதுனாலயோ பாலங்கள் அமைப்பதனாலயோ மட்டும் கிடையாது. உணவு மிக மிக முக்கியம் அப்படிங்கிறது. இதை தவிர இன்னொரு முக்கியமானது வந்து நம்ம நாடு வந்து அந்த ஆத்மநாதன் சார் போட்டிருந்த மாதிரி ஒரு டசன் கண்ட்ரி நம்மளை சுற்றி இருக்கு. அவ்வளவு பேரும் எதிரிகள் நமக்கு. அதை சுற்றி இருக்கிறதுனால பாதுகாப்பும் மிக மிக அவசியம், முக்கியம் அப்படிங்கிற ஒரு இது வரும். இதை ரெண்டைத்தான் முன்னெடுத்து செஞ்சிட்டு இருக்காங்க இந்த மத்திய அரசு. இதுல பார்த்தீங்கன்னாக்க ஒரு இரண்டு நாளைக்கு முன்னாடி படித்தேன், India crosses the milestone of ten million tractors on road அப்படின்னு. ஏன்னா ஒரு கோடி டிராக்டர் வந்து விவசாயத்துக்கு நம்ம யூஸ் பண்றோம் அப்படின்னா மிக மிக பெருமை பெற படக்கூடிய தருணம் அது. சரி, இந்த மாதிரி இருக்குங்களா? இதுக்கு நடுவில் இப்போ லேட்டஸ்டாக என்ன வந்திருக்கு இன்ஃபர்மேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறாம் தேதி ஜூன் விவசாயத்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் பஞ்சாப் போயிருக்கார். விகேஎஸ்ஏ அப்படின்னு ஒரு திட்டம் இருக்கு. என்ன அது விகேஎஸ்ஏ திட்டம் அப்படின்னா, விகசித் கிருஷி சங்கல்ப் அபியான் அப்படிங்கிறது தான் அது. விவசாயத்துல தன்னிறைவு மட்டுமல்ல, அதை தாண்டி பல விஷயங்கள் இருக்கு. இப்ப நமக்கு தேவை நூறு மில்லியன் டன் உணவுப் பொருட்கள் அப்படின்னா நம்ம இலக்கு வந்து அது மாதிரி இரு மடங்கு இருநூறு மில்லியன் டன் நம்மளுடைய இலக்கு அப்படிங்கிற மாதிரி இப்ப இருக்கிறத விட வருமானம் டபுள் எல்லாமே அந்த மாதிரி ஒரு இதுல கொண்டு போயிட்டு அவங்க கிட்ட என்ன சொல்லியிருக்காங்க, முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இனிமேல் இந்த மத்திய அரசனுடைய விவசாயம் சார்ந்த கொள்கைகள் எல்லாமே நேரடியாக விவசாயிகளிடம் கலந்து ஆலோசிக்கப்பட்டு அவர்களுடைய சஜஷன்ஸ் என்ன இருக்கோ, அறிவுரைகள் என்ன இருக்கோ, குறிப்புகள் என்ன கொடுக்குறாங்களோ அதை பேஸ் பண்ணித்தான் விவசாய கொள்கை இந்திய நாட்டினுடைய இருக்கும். புரியோகிராட்ஸ்னு சொல்லக்கூடிய ஐஏஎஸ் ஆபீசர் சொல்றபடி இனிமே கொள்கைகள் இருக்காது அப்படின்ட்டாங்க. ஒரு அதிரடியான அறிவிப்பு இது. சரி, சிவராஜ் சிங் சௌஹான் அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர் சொல்றாரு, யாரு சொல்ல சொல்லியிருப்பாங்க? பாரத பிரதமர் தான் போய் இதெல்லாம் சொல்லிடுப்பா, இனிமே பாலிசிலாம் இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ விவசாயம் உயர உயர, தமிழ்ல நிறைய செய்யுள்ளாம் இருக்கு, நீர் உயர வரப்புயரம், வரப்புயர வான் உயரம், வான் உயர கோல் உயரம் அப்படின்லாம் சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? ஸோ அதன்படி விவசாயம் உயர உயர இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் தன்னிறைவு பெறுவதோடு அல்லாமல் மற்ற நாட்டினுடைய உணவுகளையும் திறமையாக நாம் கையாளுவோம். அதனால் அந்த நாடுகளும் இந்தியாவிற்கு ஆதரவாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சரி சார், இப்ப எதுக்கு திடீர்னு இந்த விவசாயத்தை பத்தி சொன்னீங்க அப்படின்னா அடுத்த வீடியோல இதற்கான காரணத்தை சொல்றேன். ஏன் இந்தியா ரொம்ப ரொம்ப முனைப்பா இதுல செயல்படுறாங்க எதனால இதை இப்ப கையில எடுத்திருக்காங்க, இந்த மாதிரி திடீர்னு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் கொடுக்குறாங்க, முன்னுரிமை கொடுக்குறாங்க, ஃபார்மர்ஸ் என்ன சொல்றாங்களோ அதை பேஸ் பண்ணி தான் இனிமேல் பாலிசி எல்லாம் இருக்கும் கொள்கை ரீதியாக அப்படின்லாம் சொல்றாங்களேன்னா, இதுக்கு மின் பின்புலத்துல நான் படிச்ச ஒரு ஆர்டிக்கிள், அதுக்கு முன்னாடி இதை உங்ககிட்ட சொல்லிட்டு ஏன் இந்த முன்னெடுப்புங்கிறத அடுத்த வீடியோல சொல்றேன். மிக மிக முக்கியமான அந்த வீடியோ இது. தகவல்கள் உலகம் வந்து நம்மளை எந்த மாதிரி முட்டாள் நினைச்சுக்கிட்டு அவங்க மாதிரி ஒரு பக்கம் முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்கிறதுக்கு அந்த வீடியோ ஒரு ஆதாரமா உங்களுக்கு இருக்கும். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.